நான் நிற்க இடம் வந்து நெடுஞ்சேனை பஞ்சேனை வவுனதீவு அந்த கிராமத்துக்கு போய் கொண்டு போனேன். நான் என்னென்றால் ஒரு கிராமத்தை சந்திக்கிறதுக்கு ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு போய் கொண்டு இருந்த நான். அதனால் அவங்களோட வீட்டை தான் நான் போய் கொண்டிருக்கின்றேன். அவங்களோட போய் அவங்களோட நிலைமையில அறியலாம் என்று நினைக்கின்றேன். அக்கா சும்மா இருக்கீங்களா?
சுகமாக.
ஓ, என்னென்னா உங்களை நாங்கள் தேடி வந்திருக்கோம். என்னென்னா இப்படி நிலைமையுண்ட ஒரு ஆள் சொன்னார். அப்போ இப்படி உங்கள்கிட்ட போகட்டாமன்னு சொன்னாங்க.
ஓ
அப்போ நீங்கள் சுகமாக இருந்தால் உங்களோட இடம் எங்கே?
பஞ் இது நெடுஞ்சேனை பஞ்சேனை பவுனதீவு.
வவுனதீவு. என்னண்டாக்கா இந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது?
பிள்ளைக்கு ஆறு மத்தியானம் காய்ச்சல் வந்தது.
ம்
காய்ச்சலும் சளியும் சளியும் வந்ததால நான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனேன். கிளினிக்கில் போட்டில் வச்சு போட்டில் வச்சு மர மாதம் மாதம் கிளினிக்கு போட்டு கொழும்பு அட்டையெல்லாம் கொண்டு போனேன்.
ம்
ஒரு மாதம் இருந்தேன்.
ம்
இருந்து பிள்ளைய அங்கே தலை நிமிந்து இருக்கிறாவில்லை கதைக்கிறாவில்லை சொல்லி மாதம் மாதம் கிளினிக்கு போய் வாரத்தில் சரியான கஷ்டம் எனக்கு.
ம் நீ நீங்கள் என்னென்னு சொல்கிறது?
கஷ்டம்.
இப்போ நீங்கள் இது இப்போ நீங்கள் இந்த இடம் இருந்து கொக்கோட்டச்சோலைக்கு மட்டக்களப்புக்கு போகிறதுக்கு எத்தனை ம நிமிஷம் பிடிக்குமாக்கா அந்த பிள்ளைக்கு? இப்போ நீங்கள் ஆ ஹாஸ்பிட்டலில் இப்போ உங்களுக்கு இப்போ நம்ம வருத்தம் என்ன வந்தால் இப்போ கொண்டு போகிறதுக்கு
இங்கே இங்கேருந்து இங்கேருந்து நட மோசம்.
என்னத்தில் போகிற நீங்கள்? ரோட்டும் உங்களோட ரோட்டு மோசம்,
நட நடையெல்லாம் போகிறேன்.
நடையில் போய் அங்கால பஸ்ஸில் போகிறேன்னு.
பஸ்ஸில் தான் போகணும். ஓ
இப்போ நீங்கள் இந்த பிள்ளைக்கு என்னத்தை எதிர்பார்க்கீங்க?
இல்லை,
இப்போ ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிக்கு கிளினிக்கு கொண்டு வரணும். அது புள்ள இப்போ இந்த பிள்ளைக்கு என்னத்தை எதிர்பார்க்கீங்க அக்கா நீங்கள்?
மாவு கொடுக்கணுமா?
என் இப்போ நீங்கள் ஆச்சி ஓ மா ஆ
இது ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிற செலவு போக்குவரத்து செலவு ரெண்டு ரெண்டாயிரம் முடியும்.
ஆ
இப்போ மாப்பிள்ளை பிள்ளைக்கு அது சாப்பாடு அது வாங்கி பால் ஜூஸி அது வாங்கி கொடு.
இந்த பிள்ளைக்கு பிறப்புலையாக்கா வந்தது இல்லை இடையிலையா வந்தது?
நாலு மாதத்துக்கு பிறகு தான் கண்டுபிடிச்சி. ஆனால் புறப்பில் வந்தது இது சொல்லலை அவங்க.
கொஸ்ட்டு ஆஸ்பத்திரியில் என்ன சொன்னவங்க?
ஆசத்தில் சளியும் காய்ச்சலும் பிள்ளைக்கும் மூளை இந்த நரம்பு சம்மந்தமான பிரச்சனை ஒன்று இருக்கான்.
ஆ
அதால் பிள்ளை இன்னும் திரிக்கிறாவில்லை. அது மாதம் மாதம் கிளினிக்
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ
அதுக்கு ஒன்றும் சொல்கிறாங்க இல்லை சொல்லலை.
ஒன்றும் சொல்லலை. இப்போ நீங்கள் கிளி கிளினிக் கொண்டு வரேன்னா இப்போ கிழமைக்கு ஒருக்கா கொண்டு வரீங்களா இல்லை?
நான் கிழமைக்கு ஒருக்கா கொண்டு வச்சுருவாங்க, ஒரு மாத்தைக்கு ஒருக்கா கொண்டு வச்சுருவாங்க. அது கடையில் பிள்ளைக்காண்டி என்ன நட நடையெல்லாம் போடுறது.
ஆ நீங்கள் எத்தனை பேர் குடும்பத்தில்?
நாலு பேர்.
நாலு பேர். நாலு பேரில் மிச்சாக்கள் எல்லாம் எங்கே?
இன்னைக்காக உண்டு என்ன வறுக்கிறாரு என்ன என்ன
ஆ ஆ உங்களோட ஹஸ்பண்ட் எங்கே இப்போ செய்கிறவராக்கா?
என்ன அரிக்காரு. இப்படி தான் வேலைக்கு போகிற கஷ்டம்தான். கூலி வேலை செய்கிறவர் இருந்தால் இப்போ ஒரு மாத்தைக்கு ஒருக்கா போகிற வேலை கஷ்டம் இல்லை.
ஒருக்கா அப்படியே வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேனக்கா. அதால் உங்களுக்கு இந்த புள்ளையை நான் இப்போ நீங்கள் போகிற பாற செலவுகள் அது இது நீங்கள் அப்படி எதிர்பார்த்துருக்கீங்கன்னு.
இல்லை பார்த்துருக்கோம்.
ஆ நீங்கள் அதிகமாக நீங்கள் என்னத்துக்கு ஆசைப்படுறீங்க இப்போ?
பிள்ளைக்கு போ மா போக்குவரத்து செலவு கூட மரம் மாவு வேணும், ரெண்டாயிரம் ரூபா வேணும்.
ம் இப்போ என்னண்டாக்கா நீங்கள் பிறக்கக்குள்ளே இந்த பிள்ளைக்கு கை கால் இப்படித்தானா?
ஒரு கை காலெல்லாம் கூட இதாக இருந்தது. அதுக்கு பிறகு தான் பிள்ளை மெலிஞ்சவர்
மெலிஞ்சனே மெலிஞ்சு போனேனே. அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனேனே.
வீட்டை கொண்டு வந்தாங்க.
ஆ இதை நீங்கள் மேல் மிச்சமாக ஒரு ஆடு வளர்க்கலாம், அது வளர்க்கலாம், அது இதுண்டு நீங்கள் எதிர்பார்க்குங்களா? இல்லை உங்களுக்கு வருத்த ஆசுபத்திரி செலவுகள் அது இதுகளுக்கு வேறு மாதிரி எதிர்பார்க்குங்களா?
ஆடு ஆசிட்டு செலவுகள் தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா மாதத்துக்கு ஒருக்கா நாலு தரம் மூணு தரம் நாலு நடகாலையில் போய் கொண்டிருக்கிறேன்.
எதிர்பார்க்குங்கன்னு ஆ அப்படின்னு.
எட்டு நாலு நாளைக்கு ஒருக்கா மாப்போட்டி வேணும்.
ஆ நாங்கள் என்னண்டாக்கா நான் வேறு வேறு உதவிகளை தான் நான் நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்டு தானாக்கா நான் இது செய்கிறேன். நான் கண்டிப்பாக நான் இந்த வீடியோ போட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறதுக்கு இருப்பாங்க எத்தனை பேரும் அவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க.
ம்
நீங்கள் இதே கவனத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்குள்ளே உங்களுக்கு நாங்கள் முடிவு சொல்லுவேனாக்கா.
ம்
சரியானே? நாங்கள் இப்போ நீங்கள் அந்த உங்களோட அழைப்புகளை நான் வேறு ஆள்கிட்ட கேட்டு தான் நான் வந்தேன். நான் எனக்கு தெரியாது.
சரி சரியா.
சரியாக்கா? Thank you அக்கா. நண்பர்களை நான் உங்களோட வீடியோ காட்டிட்டிருக்கேன், உங்களோட இடத்த காட்டிட்டிருக்கின்றேன். உண்மையாக பாவமுங்க அந்த பிள்ளைக்கு நடக்க முடியாது, சின்ன சின்ன கையும் காலும். அவங்க உதவி ஒன்று கேட்டிருக்காங்க. உண்மையாக எல்லாரும் எந்த டிக்டாக் ஃபேஸ்புக் எல்லா இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உறவுகளும் இந்த சப்போர்ட்டுக்கு நல்ல மலைமுறைகள் என்னென்னு சொல்கிறது சப்போர்ட்டுகள் நல்ல செஞ்சது மரங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டேன். நான் போயிருக்க இடம் கொஞ்சம் தூரமான இடம். என்னென்னா இந்த பிள்ளையில வேறொரு ஆளை மூலமாக தான் அவங்க என்னை தொடர்பு கொண்டு இப்படி செஞ்சு கொடுக்கட்டாமன்ட்டு கேட்டிருந்தாங்க. உண்மையான நல்ல ஆதரவு கொடுக்குமாறு உங்கள் நீங்கள் உழைக்கும் பணத்தில் என்னென்னா கொஞ்சமாவது இப்படியான கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொஞ்சம் செஞ்சு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.